உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News twenty five. Tamilnadu உதவி வேளாண்மை அலுவலர் சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் மாநில தேர்தல் கும்பகோணத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு உதவி வேளாண்மை அலுவலர் சங்க தேர்தலும் வாக்கு எண்ணிக்கையும் நடந்து அருள் என்பவர் தேர்தலில் தலைவராக மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார் என அறிவிக்கப்பட்டது. புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு வெளியான நிலையில் புதிய தலைவர் அருள் தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார். நான்கு வருவாய் கிராமங்களுக்கு ஒரு வேளாண்மை விரிவாக்க மையம் என்ற கட்டமைப்பை உருவாக்கி அதிகாரத்துடன் தலைமையகத்தை உருவாக்கி தர வேண்டும். இதை அரசு அறிவித்து இதுவரை செயல்படுத்தாமல் உள்ளதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கமிட்டி அமைத்து ஊதிய முரண்பாடுகளை களைந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது வாழ்வாதார கோரிக்கை. இதை நிறைவேற்ற தொடர்ந்து பாடுபடுவோம் என்றார்.
சங்க மாநில தலைவர் பொறுப்பை மகிழ்வுடன் ஏற்கின்றேன்.
மகிழ்வுடன் ஏற்கின்றேன். நான் சங்க உறுப்பினர்களிடம் விருப்பு வெறுப்பின்றியும் இன்றியும் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராமல்.
நான் சங்க உறுப்பினர் விருப்பு வெறுப்பு பாரபட்சமின்றியும் எந்தவித தமிழ்நாடு உதவி வேளாண்மை அலுவலர் சங்கம் இது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். எழுபது ஆண்டுகள் பாரம்பரியமுள்ள ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கத்தினுடைய மாநில தேர்தல் இன்று கும்பகோணத்தில் நடைபெற்று ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற தேர்தலில் என் தலைமையில் போட்டியிட்ட அணி வெற்றி பெற்றுள்ளது. நான் ஏற்கனவே இரண்டு முறை மாநில தலைவராக இருந்திருக்கிறேன். இது மூன்றாவது முறையாக மாநில தலைவராக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறேன். என் பெயர் அருள். என்னோடு ஏழு மாநில நிர்வாகிகள் என்னை சேர்த்து வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்கள் சங்கத்தினுடைய நீண்ட நாள் நெடிய கோரிக்கை பணி நெருக்கடி, பிறத்துறை பணிகளை செய்யக்கூடிய ஒரு கட்டாய சூழல், இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து கடந்த பத்தாண்டுகளாக அரசுக்கு வைத்திருக்கிற கோரிக்கை களப்பணியை ஒருங்கிணைக்க வேண்டும். மூன்று முதல் நான்கு வருவாய் கிராமங்களுக்கு ஒரு வேளாண்மை விரிவாக்க சேவை மையம் என்ற கட்டமைப்பை உருவாக்கி எங்களுக்கான அதிகாரத்துடன் தலைமையகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அது அரசு அறிவித்து இதனால் வரை நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஏனென்றால் ஒரு வருவாய் ஆய்வாளர் நிலையிலே பணியில் சேரக்கூடிய நாங்கள் ஒரு இளநிலை உதவியாளருக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் மரியாதை கூட இல்லாமல் இந்த துறையிலே நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதற்கான அங்கீகாரமும் மரியாதையும் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அடுத்தது எங்களுடைய கல்வி தகுதி பணித்தகுதிக்கான ஊதியம் ஆறாவது ஊதியக்குழுவிலிருந்து மறுக்கப்பட்டிருக்கு, அஞ்சாவது ஊதியக்குழுவிலிருந்து. அதுக்காக அமைக்கப்பட்ட கமிட்டியும் இன்னைய வரைக்கும் அமைக்காம அரசு காலம் கடத்திட்டு வராங்க. அதனால உடனடியாக ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயண அவர்கள் தலைமையில சென்னை மற்றும் மதுரை ஹைகோர்ட்டுடைய உத்தரவின்படி அந்த கமிட்டியை அமைச்சு எங்களுக்கான ஊதிய முரண்பாட்டையும் களைந்து கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய இரண்டு வாழ்வாதார கோரிக்கை. இதை முன்னெடுத்து இந்த சங்கம் தொடர்ந்து என் தலைமையில பயணிக்கும். நன்றி.